Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா twelfth standard Tamil முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இயலுக்கும் இம்பார்ட்டன்ட் குருவினா, சிறுவினா, நெடுவினாலாம் இருக்குது. கலைச்சொல் அறிவும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிங்களா ஷோராக நீங்கள் வந்து எயிட்டி மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் தமிழில். குருவினால் இயல் ஒன்றில் டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிறுவினா, சிறுவினால் ஒரு கொஸ்டின் தான். நெடுவினால் பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்குது. அடுத்து அந்த இயலில் இருக்க கலைச்சொல் அறிவோமா. இயல் ஒன்றில் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும் நீங்கள். அதே போல் ஒவ்வொரு இயலுக்கும் இம்பார்ட்டன்ட் குருவினா, சிறுவினா, நெடுவினா இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஷோராக நீங்கள் தமிழ் பப்ளிக் எக்ஸாமில் டுவெல்த்தில் எயிட்டி மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். பேலன்ஸ் இருக்கிறது ஒன் மார்க்ஸ் தான். அதை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா ஷோராக ஃபுல் மார்க்ஸே ஸ்கோர் பண்ணலாம் தமிழில். ஆல்ரெடி கொடுத்துருக்கோம் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸும். பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ எல்லோரும் கேர் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஷோராக தமிழில் நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம். எல்லா சப்ஜெக்ட்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போடுறோம். இதை ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இயல் ஐந்தில் பார்த்தீங்கன்னா கலிவிழா, ஒளிவிழா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு. கலைச்சொல் அறிவோமும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் இருக்க ஒரு கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பப்ளிக் எக்ஸாமுக்கு.
இயல் ஒன்றுலேருந்து இயல் எட்டு வரைக்கும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. குருவினா, சிறுவினா, நெடுவினா, கலைச்சொல் அறிவும் எல்லாமே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இது இயல் எட்டுக்கான சிறுவினா, நெடுவினா, கலைச்சொல் அறிவும். அப்புறம் உறுப்பிலக்கணம் என்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் புணர்ச்சி விதி, அப்புறம் சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. Thank you, all the best.